ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதம் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சூரியன் பெயர்ச்சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் அந்த பெயர்ச்சியின் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தாலையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய தலைவன் அப்படின்னா சூரிய பகவானை தான் சொல்லுவோம். இந்த சூரிய பகவான் பயிற்சியாகக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்று ஒரு அற்புதமான ஒரு யோக கிரக சேர்க்கையும் நிகழப்போகுதுங்க. அதாவது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு குரு சூரியனுடைய சேர்க்கையும் நிகழப்போகுது. இது போன்ற கிரக சேர்க்கைகளானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட கூடுதலான சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் ரிஷபம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையிலும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து உங்களுடைய ராசிக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து மாற்றம் பெற போகிறாரு. நவ கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான், சூரியன் அப்படின்னாலே அரசு வேலை, தன்னம்பிக்கை, மரியாதை, கௌரவம் மற்றும் தந்தையினுடைய காரணியாகவே பார்க்கப்படுறாரு. இப்படிப்பட்ட சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட இவர் ஒரு மாதம் காலம் வரைக்கும் தான் ஒரு ராசியில வந்து பயணிப்பார். அதாவது ஒரு மாதத்திற்கு மேலே ஒரு ராசியில இருக்கவே மாட்டாருங்க. மாதந்தோறும் தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வல்லமை பெற்றவர். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய பெயர்ச்சியால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சூரியனுடைய ஆசியால் அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைக்கும். அதாவது அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் வந்து பெறுவாங்க. அந்த நிலையில் தற்போது அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் ரிஷபம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய அதிர்ஷ்டத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குதுங்க. சாதகமாக இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்பிக்கையானது அதிகரித்து கொடுக்கும். உங்களுடைய வேலைகளில் மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைவீங்க. பல்வேறு விதமான நேர்மறையான முடிவுகளை வந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்காக அந்த டைம் இருக்குது. மேலும் உங்களை தேடி பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் உயிர் சக்தி, மன உறுதி ஆகியவற்றையெல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கான அங்கீகாரம் பெறுவதற்கு இந்த டைமில் நீங்கள் என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். முயற்சிக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பயணத்தின் பொழுது மட்டும் நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் சுயமரியாதையுடனும் இருப்பீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான களங்களிலுமே வளர்றதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வெற்றி பெறுவதற்கும் உதவியாக இருக்கும். நீங்கள் ஆற்றல் மிக்கவராகவும் நம்பிக்கை நிறைந்தவராகவும் காணப்படுவீங்க.
மேலும் நீங்கள் தனிப்பட்ட அடையாளத்துக்கான வலுவான ஒரு உணர்வையும் வந்து பெற்ற போகிறீங்க. அதாவது நீங்கள் அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களாகவும் காணப்படுவீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய பயணத்தின் பொழுது புதிய புதிய வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் வந்து பார்ப்பீங்க. நல்ல விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை போன்ற செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் உறுதியோடும் திருப்புமுனையோடும் காணப்படுவீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றி அமைத்து கொடுக்கும். மேலும் உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டளை திறன் போன்றவற்றின் கொண்டவராகவும், அது மட்டும் இல்லாமல் திறமை படைத்தவராகவும் தலைவராகவும் வந்து இருப்பீங்க. மேலும் உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய அனைத்து விதமான சக ஊழியர்களையும் துணை அதிகாரிகளையும் நீங்கள் வந்து ஊக்குவிப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் அவர்கள் உங்களுடைய செயல் திட்டங்கள் மற்றும் உத்திகளை வந்து ரொம்பவே பெருமைப்படக்கூடியவங்களாகவும் காணப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டியானது அதிகரித்து காணப்படும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த டைமில் உங்களுடைய வர்த்தக துறையில் ஆதிக்கத்தை வந்து உங்களால் செலுத்த முடியும். வணிக கூட்டாளர்களுக்கிடையே தவறான தொடர்பு மற்றும் தவறான புரிதல்களானது ஏற்படலாம். இதனால் சூடான விவாதங்களுக்கெல்லாம் வழிவகுக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சூரியனுடைய சஞ்சாரம் மற்றும் உறவுகள் மீதான அதனுடைய தாக்கங்கள் போன்றவற்றின் காரணமாக குடும்பம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளின் மீதான அதன் தாக்கம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதனால் குடும்பத்தினுடைய உறவுகளை பற்றி நீங்கள் அதிக உரிமையோடு வந்து இருப்பீங்க. தனிப்பட்ட இடம் அப்படின்றது இல்லாமல் போகலாம். இருந்தாலுமே கூட உங்களுடைய மனைவி அல்லது காதலி வந்து இதனால் எரிச்சல் அடைவாங்க. ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. இதனால் உறவு அல்லது திருமணத்திற்கு அதிக அளவு உங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. மேலும் இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு மென்மேலும் மகிழ்ச்சிகளை எல்லாம் பெற்றுத்தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆடம்பரம் மற்றும் ஆறுதல்களுடைய உணர்வுகளை எல்லாம் மேம்படுத்திக்கோங்க. அனுபவங்கள் அல்லது தயாரிப்புகளில் அதிக அளவு கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு நல்லது. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முதல் வீட்டில் மட்டுமே சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானால் அவங்களுடைய நல்ல அதிர்ஷ்டம், ஆரோக்கியம் மற்றும் மரியாதை ஆகியவை எல்லாமே வந்து அதிகரித்து கொடுக்கும். மேலும் இந்த வீட்டில் அமைந்திருக்கக்கூடிய சூரியனுடைய அம்சம் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் தாங்க நடக்க போகுது. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் பகவானுடைய இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் சூரியனுடைய கேந்திர வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதாலும் அதன் பெயர்ச்சி கேந்திரத்திலேயே நடைபெறுவதாலும் ராஜயோக சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மரியாதை மட்டும் கிடைக்கிறது இல்லாமல் உங்களுடைய பொருள் வசதிகளும் அதிகரிக்குங்க. மேலும் நீங்கள் அரசு வேலை செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசியல் தொடர்புடையவராக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த டைமில் இந்த வேலையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ரொம்பவே அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் அப்படின்னு கூட பார்க்கப்படுது. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினான்காம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய சூரியன் பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷபத்தில் குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது நிகழப்போகுது.
இதன் காரணமாக உங்களுக்கு குரு ஆதித்ய யோகமும் உண்டாகுங்க. இந்த யோகம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாகவே காணப்படும். தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகி உங்களுடைய தொழிலில் மகத்தான வெற்றிகளை வந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்காக இருக்குங்க. ஒரு சிலருக்கு திருமண யோகம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் திருமணமாகாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ரிஷபராசி என்பர்களே, இந்த குரு மற்றும் சூரியனுடைய பெயர்ச்சியால் உருவாகக்கூடிய குரு ஆதித்ய யோகத்தால் உங்களுக்கு திருமண பாக்கியமும் கைகூடி வரும். மேலும் உங்களுடைய செயலில் சுறுசுறுப்பு, வெற்றி போன்றவை எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் நிறைய மாற்றங்களை வந்து சந்திப்பதற்கு தயாராக இருந்துக்கோங்க. மேலும் நீங்கள் இந்த டைமில் தன்னம்பிக்கையோடு செயல்படலாம். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் அறிவுபூர்வமாக செயல்படுறதுக்கான ஒரு டைமிங்க. இந்த டைமில் உங்களுடைய நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றமானது கண்டிப்பாக இருக்கும். அலுவலகத்தில் சக பணியாளர்களோட நல்ல உறவையும் உங்களால் பராமரிக்க முடியும். இதனால் உங்களுடைய கருத்துக்களை அவங்களோட நீங்கள் தாராளமாக பகிர்ந்துக்கலாம். நண்பர்களோட நல்ல ஒரு நட்பானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுடைய குழந்தைகள் இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அவங்களுடைய நலன் கருதி நீங்கள் கொஞ்சம் பணத்தை மட்டும் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளானது அமையப்போகுது. மேலும் இந்த டைமில் உங்களுடைய கலை ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த கலையில் ஆர்வம் இருந்தாலும் சரிங்க, அது சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் இந்த டைமில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே முக்கியமானது. உங்களுடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. ஆவணங்கள் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் எங்கே போனாலும் கண்டிப்பாக முக்கியமான ஆவணங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அப்படியே எடுத்துகிட்டு போனாலும் ரொம்பவே கவனமாக வந்து பாதுகாத்துக்கோங்க. டிரைவர் தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாம் கண்டிப்பாக வண்டிக்கு உண்டான ஆவணங்களை எல்லாம் கையில் எப்போவுமே வச்சுக்கிட்டே இருங்க. குறிப்பாக லைசன்ஸை வந்து எப்போவுமே மறக்காதீங்க. ஏன்னா இது போன்ற ஆவணங்களால் ஒரு சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. மேலும் இந்த டைமில் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான வசதிகளை எல்லாம் நீங்கள் பெருக்கிக் கொள்வீங்க. என்ன வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவற்றையெல்லாம் நீங்கள் அதிகரிக்க முடியும். சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது நிறைந்து காணப்படும். வாழ்க்கையில் வேண்டிய வளங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை வந்து எதிர்கொள்ள என்ன வாய்ப்புகளானது கிடைத்தாலுமே கூட அவற்றையெல்லாம் தாண்டி முறியடித்து செயல்படக்கூடிய வலிமையானது உங்ககிட்ட வந்து அதிகமாகவே காணப்படும். அப்படி ஒரு அமைப்பை தான் சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. மே மாதம் பதினான்காம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரிஷபராசியில் தாங்க பயணிக்க போகிறாரு.
ஏன்னா சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்க ஒரு மாத காலத்தை எடுத்துப்பார். ஒரு மாதத்திற்கு பிறகு ராசியை மாற்றி அமைத்துக் கொள்வார். இந்த ஒரு மாத காலமும் ரிஷபராசி என்பவர்கள் வேண்டிய அனைத்து விதமான வசதிகளையும் பெறுவீங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வழியை வந்து பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் சூரியனுடைய ஒவ்வொரு விதமான பெயர்ச்சியும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசி என்பவர்கள் இந்த டைமில் நல்ல ஒரு மாற்றத்தை தான் பார்க்க போகிறீங்க. குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவல்களுமே உங்களுடைய நண்பர்களும் உறவுகளும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.